அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இலகுவான மனசு அப்படின்னா, அப்துல்லா இப்னு உபை இவன் வந்து கஜ்ராஜ் அப்படின்ற ஒரு கூட்டத்தை சேர்ந்தவன். கஜ்ராஜ் அவுஷ் அப்படின்னு வந்து ரெண்டு கூட்டம் இருக்கு. இவன் வந்து ரெண்டு கூட்டத்தையுமே வந்து தலைமை தாங்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது ரெண்டு மக்கள்கிட்டயுமே வந்து இவனுக்கு வந்து நல்ல ஒரு பேர் இருக்கு. ரெண்டு கூட்டத்தை சேர்ந்தவங்களுமே வந்து இவனை வந்து அரசனாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணும்போது அதுக்கு வந்து ஒரு கிரீடம் தேவைப்படுது. அப்படிங்கும் போது ஒரு யூதர்கிட்ட வந்து போறாங்க. அந்த யூதர் வந்து அதிகமான விலையை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் மக்களும் வந்து அங்கேருந்து திரும்பி வந்துடுறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்து வராங்க. வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு கூட்டத்தை சேர்ந்தவங்களுமே வந்து இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. ரசூல்லாட்ட போய் இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிறாங்க. இதை கேட்டு அப்துல்லா இப்னு உபைக்கு வந்து ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. எப்படின்னா, இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்தாங்க, இப்போ போய் இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்களே ரசூல்லாட்ட போய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாயிருச்சு. அப்துல்லா இப்னு உபை என்ன பண்றான் அப்படின்னா, அவனோட 300 தோழர்களை கூட்டிட்டு போய் இஸ்லாத்தை ஏத்துக்கிறான். எதுக்கு இஸ்லாத்தை ஏத்துக்கிறான் அப்படின்னா, ரசூல்லா வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போய் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறான். ஆனா ரசூல்லாவுக்கு வந்து இது தெரியாது. ரசூல்லாவும் வந்து வந்து அவனை வந்து மன்னிச்சு இஸ்லாத்தை வந்து அவன் வந்து ஏத்துக்கிறான். ஏத்ததுக்கு அப்புறமா ரசூல்லாவுக்கு வந்து நிறைய இடையூறு கொடுக்க ஆரம்பிக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னா, குரேஷிகள் வந்து போர் தொடுக்க வராங்க. அப்போ வரும்போது ரசூல்லா வந்து உஹது மலையில வந்து போர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அப்துல்லா இப்னு உபை சொல்றான், நம்ம வந்து மதீனால வந்து போர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதம் வருது. கடைசியில வந்து மதீனாலே வந்து போர் பண்றாங்க. வேணும்னே வந்து ரசூல்லா வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அப்துல்லா இப்னு உபை வந்து போர்ல இருந்து பாதியிலே வந்து திரும்பி வந்துடுறான். வந்ததுக்கு அப்புறம் முஹாஜிர்களுக்கும் அன்சாரி சஹாபாக்களுக்கும் வந்து பிரச்சனையை வந்து மூட்டி விடுறான். அப்போ வந்து அப்துல்லா இப்னு உபை அவங்க மகன் வந்து போய் ரசூல்லாட்ட கேட்குறாங்க, என் தந்தையை வந்து நான் கொலை பண்ணிடவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ரசூல்லா வந்து அதை மறுத்துருவாங்க. இந்த மாதிரி போக போக ரசூல்லாவுக்கு வந்து நிறைய வந்து தொல்லை கொடுத்துட்டே வரான். வரும்போது ரசூல்லா வந்து தபூத் அப்படின்னு ஒரு போர்ல வந்து வெற்றி பெற்று வராங்க. வரும்போது அப்துல்லா இப்னு உபை வந்து சக்ராத்துடைய நிலையில இருக்கான். அப்போ வந்து அப்துல்லா இப்னு உபை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை பிடிச்சி சொல்றான், நான் வஃபாத்தானதுக்கு அப்புறம் நீங்க உங்களோட ஆடையை தான் வந்து என் மேல போடணும், எனக்காக வந்து நீங்க நிறைய துவா செய்யணும் அப்படின்னு சொல்லும் போது ரசூல்லா வந்து உடனே வந்து அதுக்கு சம்மதிச்சிடுறாங்க.
அப்போ சம்மதிச்சதுக்கு அப்புறம் வந்து வஃபாத் ஆயிரான். வஃபாத் ஆனதுக்கு அப்புறம் ரசூல்லா வந்து அவனுக்காக நிறைய நிறைய துவா செய்றாங்க. அவனோட ஆடையை எடுத்து அப்துல்லா இப்னு உபை அவங்களுக்கு வந்து போட்டுடுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் அப்துல்லா இப்னு உபையை வந்து கபர்ல வச்சதுக்கு அப்புறமா ரசூல்லா வந்து அவங்க நெத்தியில வந்து முத்தமிட்டு அவங்களோட உமிழ் நீரை வந்து அவங்க வாயில வந்து வச்சிடுறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அங்க வராங்க. அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேக்குறாங்க, உங்களுக்கு இவ்வளோ ஒரு கெடுதல் செஞ்சிருக்கான், நம்ம இஸ்லாத்தையே வந்து கேவலப்படுத்தியிருக்கான், இவனுக்காக போய் நீங்க வந்து துவா செய்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூல்லாட்ட சொல்லும் போது, நான் வந்து 300 தடவைக்கும் மேல வந்து துவா செய்வேன், நான் எவ்வளோ வேணா துவா செய்வேன், அல்லாஹ் வந்து அதை கண்டிப்பா ஏத்துக்குவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு இலகுவான மனசு ரசூல்லாவுக்கு. நமக்கு யாராச்சும் எவ்வளோ கெடுதல் செஞ்சாலுமே அவங்க மேல வந்து நம்ம நிறைய பிரியம் காட்டணுமே தவிர அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு வரவே கூடாது. இன்ஷா அல்லாஹ் ரசூல்லா மாதிரி இலகுவான மனசு அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.